எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். நாம் நல்லா தானே இருந்தோம், திடீர்னு ஏன் இந்த சரிவு, குடும்பத்தில் கஷ்டம், ஏன் நம் குடும்பம் மட்டும் முன்னுக்கு வர முடியலை, இதுதான் காரணம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நிறைய குடும்பங்கள், நான் என் வயசுக்கு நான் சொல்கிறேன், ஒரு சில குடும்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்த மேனிக்கு பழுது இல்லாமன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி பார்த்த கண்ணுக்கு பழுது இல்லாமல் அப்படியே இருப்பாங்க. ஒரே மாதிரி வாழ்க்கை தரம் அவங்களுக்கு போயிட்டுருக்கும். என்னென்னா காலையில் எழுந்திருப்பாங்க, வேலைக்கு போவாங்க, சாப்பிடுவாங்க, பிள்ளைங்களை இது பண்ணுவாங்க, அப்படியே ஒரு வாடகை வீட்டிலேயே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்படியே கடைசி வரைக்கும் அதுலேயே அவங்க வாழ்க்கையும் முடிஞ்சு போயிடும். ஒரு சிலரை பார்த்தீங்கன்னா வாடகை வீட்டிலேருந்து ஆரம்பிப்பாங்க, ஆனால் நல்ல வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும். அவங்க நல்ல ஒரு மேல்நிலைக்கு செல்லுவாங்க, நல்ல ஒரு வீடு இடம் வாங்குவாங்க, வீடு கட்டுவாங்க, பணக்கார தன்மையோட நல்லாவே இருப்பாங்க. அந்த மாதிரி ரெண்டு குடும்பம் ரெண்டு வசதியப்பட்டது நான் சொல்கிறேன். அப்போ அந்த முன்னுக்கு நம்மளால் முன்னுக்கே வர முடியலையே அப்படின்றவங்க, அந்த சின்ன வீடு நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த வீட்டில் வாழ்ந்து நிற்கிறவங்களுக்கு ஏன் நம்மளால் இதை நம்மளால் செய்ய முடியல அப்படின்ற ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா, அவங்க இந்த சின்ன சின்ன விஷயங்கள் வீட்டில் செய்கிற அந்த குட்டி குட்டி தவறுகளாக கூட இருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கே தெரியாது, அவங்க நம்ம இதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அதனால தான் நம்மளால் முன்னுக்கு வர முடியல அப்படின்னு. அதே மாதிரி முன்னுக்கு போனவங்க, ரொம்ப வசதி வாய்ப்போடு இருக்கிறவங்க திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சரிவு. பெரிய பெரிய பணக்காரங்க கோடீஸ்வரங்களாம் கூடங்க ஒரு திடீர்னு நல்ல வசதி வாய்ப்போடு இருப்பாங்க. திடீர்னு நம்ம படம் எடுக்கிறவங்களே நம்ம பார்த்துருக்கோம், படத்தில் நடிக்கிறவங்களே திடீர்னு பார்த்தீங்கன்னா படம் எடுக்கிறேன்றாங்க, படத்தில் நஷ்டமாகறாங்க, அப்படியே கீழே இறங்கிடுறாங்க. அந்த மாதிரி எப்பவுமே இருக்கக்கூடாது. ஒரு நான் ஒரு ஒரு தொழில் நம்ம செஞ்சு ஒரு பணத்தை சேர்க்குறோன்னா அந்த பணத்தை எதில் க இன்வெஸ்ட் பண்ணலாம், எந்த மாதிரி நம்ம பண்ணணுன்றதை பார்த்து செய்யணும். இது ஏன் நம்மளை அந்த தவறான வழிக்கு அது நம்ம மனசை கொண்டு செல்லுது, நம்மளை ஏன் இறக்கு முகமாக ஆக்கி விடுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வீட்டில் நடந்திருக்கான்னு கொஞ்சம் கவனித்து பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் வீட்டில் இது நடக்குது, தெரியாமல் நடந்துடுது. அப்போ தெரியாமல் நடக்கும் பொழுது சில நேரம் இப்போ நல்லாவே இருக்கிறோம், ஒன்றும் இந்த அளவுக்கு ஆகலை, நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் நம்ம. ஆனால் நான் தெரியாமல் இந்த விஷயத்தை நான் பண்ணிட்டேன், அதுக்கு நான் என்னம்மா செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த வீடியோ முடிஞ்ச உடனே பிள்ளைங்க என்கிட்ட நிறைய பேர் என்கிட்ட கொஷின், இந்த கமெண்ட்ஸில் கொஷினுக்கு கேட்பீங்க, கொஷின் கேட்பீங்க, அம்மா நான் இதை தெரியாமல் பண்ணிட்டேம்மா அப்படின்றது. எப்பேற்பட்ட கோடீஸ்வரங்களாக இருந்தாலும் நம்ம வீட்டில் ஏற்றிய விளக்கை, நம்ம வீட்டில் வந்து குத்து விளக்கு ஏற்றுறோன்னு வச்சுக்குவோம். குத்து விளக்கு ஏற்றி நம்ம சாமி கும்பிட்டுட்ருக்கோம். அந்த குத்து விளக்கை திடீர்னு வந்து அக்கம் பக்கம் இருக்கிறவங்க இல்லை ஒரு சொந்தக்காரவங்களோ எனக்கு கொடுங்க, நான் ஒரு நாள் எங்கள் வீட்டில் ஏற்றிட்டு கொடுக்குறேன், எங்கள் வீட்டில் விசேஷம் வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க.
இல்லைன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு அன்பளிப்பாக வீட்டில் ஏத்தனை விளக்குன்னு கூட அவங்களுக்கு அந்த நேரம் ஞாபகம் இருக்காது, கொடுக்கக்கூடாதுன்றது தெரியாது. ஏத்தனை விளக்க நம்ம கொடுக்கக்கூடாது, ஏன்னா நம்ம வீட்டில் மகாலட்சுமியாக நம்ம ஏற்றி எரி எரிய வச்சு சாமி கும்பிட்ருக்கோம். அந்த விளக்கை எடுத்து யாருக்காவது கொடுத்துட்ருப்பாங்க. அப்போ அது தெரியாமல் செஞ்ச ஒரு செயல். சரி, தெரிஞ்சே சில பேர் செய்வாங்க வேணும்னே. சில பேர் மாமி மருமகளுக்கு கோபம் வர கோபம் வரட்டும்னு சொல்லிட்டு பெண்ணுங்களுக்கு பெண்களுக்கு எடுத்து எடுத்து கொடுத்துருவாங்க. வீட்டில் ஏத்தனை விளக்கு, வீட்டில் செஞ்ச கேஸ் அடுப்பு, அப்புறம் என்னென்ன பொருள் கொடுக்கக்கூடாதோ அதெல்லாம் கொடுத்துருவாங்க. அம்மி, உரல் இதெல்லாம் கொடுக்கவே கூடாதுங்க. எப்பேற்பட்ட நாம் நான் எப்பேற்பட்டவனையும் கீழே கொண்டு வந்து விட்டுருன்னுவாங்க. அதனால் சொல்கிறேன், அம்மி எக்காரணம் கொண்டும் அம்மி நீங்கள் வேணான்னு நினைக்கிறீங்களா, ஒரு நூறுரூபா வாங்கிட்டு அதை கொடுங்க. ஏன்னா அந்த பணத்தை நம்ம லக்ஷ்மியை வாங்கிடுறோம் கையில், அதனால் அது எந்த பிரச்சனையும் வந்துடாது. கேஸ் அடுப்பு, முக்கியமாக கேஸ் ஸ்டவ். இப்போல்லாம் அதுக்கு முன்னாடிலாம் மண்ணெண்ணெய் ஸ்டவ்லாம் நம்ம வச்சுருந்துருப்போம். உடனே கேஸ் அடுப்பு வாங்கினோடனே இந்த மண்ணெண்ணெய் ஸ்டவ்வை யாருக்காவது இலவசமாக கொடுத்துருப்போம். எக்காரணம் கொண்டு இலவசமாக கொடுக்காதீங்க. அதே மாதிரி சில பேர் காமாட்சியம்மை விளக்கு ஒழுகுதுமா, வெள்ளி விளக்கு நான் வீட்டில் ஏற்றிக்கிட்டு வரேன், அது சி திடீர்னு நலிஞ்சு போச்சு இல்லை ஒழுகுது அப்படின்னும் பொழுது நிறைய பேருக்கு இந்த ஒரு டவுட் வரும். என்னென்னா இதை எப்படி என்ன எப்படி பண்ணுறதுன்னு தெரியாது. அதை என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் வேணாம், கடைக்கு போய் அந்த பொருளை கொடுத்துட்டு அதற்குரிய காசை வாங்கிடுங்க கையில். வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விளக்கு வாங்கும்போது இந்த காசை கொடுத்து வாங்குங்க. உண்மையாக சொல்கிறேங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப பெரியவங்க வ பெரிய வயசானவங்க வீட்டில் இருந்தால் அவங்களாம் இதை பின்பற்றும் போது நம்மளுக்கு தெரியும். நிறைய வீட்டில் வச்சுருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் கண்டிப்பாக தெரியும், கொடுக்க மாட்டாங்க. எந்த பொருளையுமே அந்த மாதிரி பொருளெல்லாம் கொடுக்கவே மாட்டாங்க. அடுப்பாக இருந்தால் கூட நான் என்ன சொல்கிறேன், இரும்பு அடுப்பு தான், நான் சும்மா எடுத்துகிட்டு போட்டோம் அப்படின்னு கொடுக்கவே கொடுக்காதீங்க. எடைக்கு போட்டு காசை கையில் வாங்கிடுங்க. அதுக்கான பணத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் கூட வச்சுருங்க கொஞ்சம் நேரத்துக்கு. ஏன்னா அதெல்லாம் ரொம்ப நல்லது, அந்த விஷயம்லாம் பின்பற்றுறது ரொம்ப நல்லது. நல்லா கவனிச்சிங்கன்னா வெள்ளிக்கிழமை இரவு நேரத்தில் அதுக்காக தான் தயிர் கொடுக்கக்கூடாது, மோர் கொடுக்கக்கூடாது, பால் கொடுக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறது, சரிங்களா? அடுத்த இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்கள் போட்டிருக்கிற செருப்பை யாருக்கும் கொடுக்காதீங்க. அதே மாதிரி நீங்கள் இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, நம்ம ஏன் முன்னுக்கு வர முடியல அப்படின்னு நினச்சவங்களுக்கு சொல்கிறேன், யாரோடைய பழைய செருப்போ யாரோடைய தேவையில்லாத நம்ம தெரியாமல் போட்டுட்டு வந்துட்டா கூட அந்த செப்பல் நமக்கு தேவையில்லை, எடுத்துகிட்டு போய் போட்டுருங்க. அந்த அந்த செப்பல் நம்ம அடுத்தவங்க செப்பலை நம்ம காலில் போட்டாலே அவங்க கிட்ட இருக்கிற கஷ்டம்லாம் நமக்கு வந்து சேர்ந்துடும். அதனால தான் நான் சொல்கிறேன், நம்ம போட்ட செப்பலையும் யாருக்கும் கொடுக்க தேவையில்ல, யார்கிட்ட வந்து செப்பலை வாங்கி நம்ம போட தேவையில்ல. செருப்பு என்பது நம்ம தலையிலிருந்து கால் வரைக்கும் கால் வழியாக தான் எதுவுமே வெளியில் போகும்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? நடை நடைப்பயிற்சி போது கூட காலை செப்பல் போடாமல் நடங்க ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரி அந்த கால் வழியாக அந்த செப்பலுக்கு அது இறங்கும்.
அந்த மாதிரி அந்த செப்பலை எக்காரணம் கொண்டு யாருக்கும் கொடுக்காதீங்க. அதே மாதிரி வீட்டில் நம்ம யூஸ் பண்ணிய மணி பர்சுகள் நிறைய பேருக்கு வேணும்னே அதை மாதிரி செய்வாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க வீட்டில் நல்லா இருக்காங்களே, நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கிறாங்களே, இவங்க கிட்டேருந்து இந்த பர்ஸை நம்ம வாங்கிட்டு கேட்டு பார்ப்போம், கொடுக்குறாங்களா பார்ப்போம், பணம் நமக்கு சேருதா பார்ப்போம்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆசையில் அன்பில் நம்மளும் கொடுத்துருவோம். அப்போ என்ன ஆகும், நம்ம கிட்ட இருக்கிற மகாலட்சுமி அவங்க கிட்ட போயிடும். இதெல்லாம் நான் இதெல்லாம் ஐதீகமாக செஞ்சுக்கிட்டு வர விஷயம், நம்ம பின்பற்றணும் இதெல்லாம். அதுக்கப்புறம் நம்ம பயன்படுத்திய முறங்கள், தொடப்பம், இது வீட்டில் பயன்படுத்துகிற தொடப்பம் யாருக்கும் கொடுக்காதீங்க. தூக்கி கூட நம்ம கொண்டு போய் வேணான்னா வச்சுட்டு வந்துடுங்க. எனக்கு வேணாம் இது, இது எனக்கு விற்கக்கூட மனசு இல்லை, ஆனால் எனக்கு வீடு விட்டு காலி பண்ணின்னு போகிற இதுவாக இருக்குது, இதை நான் தொடப்பம் எனக்கு வேணான்னு எந்த இடம் குப்பை போடுறோமோ அந்த இடத்துல போய் வச்சுட்டு வந்துடுங்க. அதே மாதிரி முறம், முறம் வந்து முக்கியமாக யார் மகாலட்சுமி வாழற வசிக்கிற இடம், முறத்தை யாருக்கும் கொடுக்காதீங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லணும், தொடப்பம் வந்து யாரும் கொடுத்தாங்கன்னு நீங்கள் வாங்கிட்டு வந்துடாதீங்க. ஏன் நான் வாங்கிட்டு வரக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, அது பழைய தொடப்பம், என்னதான் இருந்தாலும் அவங்க பெருக்கி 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 நான் அந்த வீட்டில் இருக்கிற அந்த கழிவுகளெல்லாம் தள்ளி தள்ளி தள்ளி, அது மகாலட்சுமி வசிக்கிற தொடப்பம் தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் தேஞ்ச பிற்பாடு ஒருத்தவங்க அதை போட்டுட்டாங்கன்னா நமக்கு அது தேவைன்னு எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் வைக்கக்கூடாது. அதனால் கூட நம்ம குடும்பம் முன்னுக்கு வராமல் போகும். இப்போ நான் தெரியாமல் இந்த விளக்கை கொடுத்துட்டேன். அதோட இன்னொரு விஷயம், சேலை வச்சு கும்பிடுவாங்க நிறைய பேர். வீட்டில் சேலை கும்பிட்ட சேலையை யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அந்த சேலையை நீங்கள் தான் உடுத்திக்கணும், வீட்டில் இருக்கிற மருமகள் தான் உடுத்த வேண்டும். நீங்கள் வந்து படைக்கிறீங்க, சாமி கும்பிடுறீங்கன்னா அதை எடுத்து யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அந்த சேலையை மறக்காமல் அதில் ஒரு சின்ன ஒரு ஏதோ ஒன்று அடையாளம் வச்சுருங்க. ஏன்னா நிறைய சேலை இருக்கும்போது நம்மளுக்கு தெரியாது, தெரியாமல் நம்ம சேலையை சாமி கும்பிட்ட சேலையை நம்ம கொடுத்துருவோம். அதனால் இந்த விஷயம்லாம் நீங்கள் செஞ்சுருக்கிறீங்களா பாருங்கள். இதெல்லாம் நம்ம செஞ்சிருந்தா தான் நம்மளுக்கு அந்த சரிவே வரும். இது எதாச்சுமா அதனால் வந்தது இதனால் வந்ததெல்லாம் சொல்ல முடியாது இல்லைங்களா? அதனால் சரிம்மா நான் இதெல்லாம் பண்ணிட்டேனே, இப்போ நான் என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண வேணாம். தினந்தோறும் காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு விளக்க போடுங்க. விளக்க ஏற்ற ஏற்ற கண்டிப்பாக சொல்கிறேங்க, உங்கள் குடும்பம் நல்ல மேல்நிலைக்கு செல்லும். முடிஞ்சால் விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு, அதோட இன்னொரு விஷயம், வத்தி பெட்டி யாருக்கிட்டையும் கடனாக வாங்கவே வாங்காதீங்க. யாருக்கிட்டையும் வாங்காதீங்க. வத்தி பெட்டி வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக கஷ்டம் வரும் நம்மளுக்கு. விநாயகர் கோயிலில் போயிட்டு ஒரு விளக்க போடுங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.